இந்த உலகத்தில் நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அநேக உபத்திரவங்களை படுவீங்க, நிந்தைகள் படுவீங்க. இதுக்கெல்லாம் நீங்க ரெடி ஆகலைன்னா தேவராஜ்யத்துக்கு வரவே முடியாது, வரவே முடியாது. That's the path of eternity. You choose what you want. ஒரு அருமையான ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் ரொம்ப கருத்துள்ள ஒரு கதையை நான் கேட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு முறை ரொம்ப வருஷம் முன்னாடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னொரு முறை சொல்கிறது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அது நமக்கு நிறைய காரியங்களை விளங்க பண்ணும். ஒரு முறை ஒருவன் வந்து நித்தியத்துக்கு போயிட்டானா. இறந்துட்டு நித்திய ராஜ்யத்துக்கு மேலே போன உடனே பரலோகத்துக்கு போகணுன்னு அவன் மேலே அந்த பாதையில் போகும்போது ஹெவன்னு சொல்லி ஒரு பட்டணம் ஒன்று இருந்துச்சான். இவன் போய் நின்று கொஞ்ச நேரம் ரெண்டு முறை யோசிக்க ஆரம்பிச்சானா, இதுனா ஹெவன்னு சொன்னாங்க, இது ஒரு மாதிரி இருக்கேன்னு. பார்த்தா அதில் நான் இங்கே உலகத்தில் இருக்கும்போது பொற்தள வீதி, ஒரே மகிமை, கர்த்தரே வெளிச்சமாக இருப்பார், அதில் வந்து ஆடல் பாடல் எப்போவுமே ஆராதனை அப்படின்லாம் அவன் கற்பனையில் போய் நின்னா அப்படியே ஒரு சவுண்டும் இல்லையா, அமைதியாக இருக்கான், டல்லாக இருக்கான். ஹெவன் போர்டு ஹெவன்னு போட்டிருக்கான். இவனுக்கு உலகத்துல எல்லாம் ஏமாற்றி விட்டானுங்களோ, பேரை மாற்றி விட்டானுங்களோ தெரியலையேன்னு சொல்லிட்டு இவன் திரு திருன்னு முழிச்சிருக்கான். அப்போ பக்கத்தில் ஒரு தேவதூதன் வந்தானா. என்னப்பா? இல்லைங்க, நான் பரலோகத்துக்கு போகிறதுக்கு தான் வந்தேன், இதுவா பரலோகம்னு கேட்டானா. ஆமாப்பா, இதான் பரலோகம், வாங்க உள்ள. நான் இவன் தயங்கி தயங்கி நின்ன உடனே சொன்னானா, என்னப்பா இப்படி யோசிக்கிறான்னு. இல்லை, நான் பரலோகம்னா வேற மாதிரி இருக்கும்னு நான் கற்பனை பண்ணிட்டு வந்தேன், இது என்னங்க ஒரு சவுண்டு மேல லைட்டு மேல டல்லாக இருக்குது அப்படின்னு. அப்போ அவர் இவனுடைய தயக்கத்தை பார்த்துட்டு தேவதூதன் சொன்னாராம், தம்பி நீ இவ்வளோ யோசிக்கிற, நீ ஒரு முறை தான் தீர்மானம் எடுக்க போகிற பரலோகத்துக்குள்ளே வர்றதுக்கு, அது வர்றதுக்கு முன்னால் ஒரு முறை நரகத்தையும் பார்த்துட்டு வந்துடுன்னு சொன்னாராம். அப்படிங்கிறாங்க. நரகம் எங்கே இருக்குன்னு? இங்கே தான், அந்த ரோடு வழியாக போன நேராக போர்டு போட்டுருச்சான், அந்த வழியாக நேராக போனால் நரகம் இருக்கும், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீ பரலோகத்துக்கு வரதான் நரகத்துக்கு போகிறதான் தீர்மானம் பண்ணிக்கோன்னு சொன்னார். இவன் உடனே சரிங்க நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எல்லாம் மூட்டை முடிச்சு எடுத்துக்கிட்டு இவன் நேராக போயிருக்கான். இல்லை இல்லை, மூட்டையெல்லாம் இங்கே விட்டுட்டு நேராக ஓடி போனானா நரகம் எங்கே இருக்குன்னு. ஓடி போனால் போர்டு இருக்கான், டு ஹெல் டு ஹெல்னு. கொஞ்சம் தூரத்தில் தூரத்தில் பார்த்தா நரகம்னு காமிச்ச பாதையில் ஒரு பட்டணம் இருக்கான், அதில் டிஸ்கோ லைட் இருக்கான், ஒரே சவுண்டா பயங்கரமா வெளிச்சம் பிரகாசம் ஆரவாரம் ஒரே ஆட்டம் பாட்டம். இவன் அரண்டுட்டானாம். பார்த்துட்டு நேரா பக்கத்தில் போயிருக்கான். பார்த்தா மின் விளக்குகள் அப்படியே எரிஞ்சு ஜொலிக்குதான்.
அப்போ உள்ள இருந்து ஒரு அழகிய ஒரு புருஷன் வெளியே வந்தான். Welcome, welcome to hell. இவன் அரண்டு போய், என்னங்க பூமியில வந்து நரகம் வந்து அப்படியே இது அக்கினி இருக்கும், தீ எரியும், புழு சாவாது, எப்படியெல்லாம் பயமுத்தி விட்டானுங்க. இங்க பார்த்தா என்ன இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, இது எவ்வளோ அழகா இருக்கு, லைட்டு போட்டு இவ்வளோ டான்ஸ் போட்டு மியூசிக் போட்டு ஒரே ஆரவாரமா இருக்கு, பார்க்குறவங்களாம் அழகா இருக்காங்க. மெய் மருந்து நட்டு இதான் ஹெல்லான்னு கேட்டானா. ஆமாப்பா இதான் ஹெல். அப்ப சொன்ன, நல்ல வேலைங்க, நல்ல வேலை, ஏமாந்துருப்பேன் அந்த எவனுக்குள்ள போய் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குன்னே எனக்கு தெரியாம போச்சே, என் பெட்டியெல்லாம் எடுத்து வந்துடுறேன்னு ஒரே ஓட்டம் ஓடினானா. அவன் சொன்னான், சீக்கிரம் வந்துருப்பா அப்படின்னு. ஓடி இருக்கான். தூக்கிட்டு போய் பெட்டியெல்லாம் எடுக்கிறதுக்கு போனா அங்கே தேவதூதன், என்னப்பா நரகம் பார்த்துட்டியா? பார்த்துட்டேனா, நல்ல வேலை சொன்னீங்க, என்னப்பா செய்ய போற? பரலோகம்லாம் வேணாம், நான் நரகத்துக்கே போறேன். அப்போ அவர் சொன்னாரா, இங்க பாரு, இது ஒன் வே ஜேர்னி தான். இப்போ நீ போகும்போது நீ திரும்பி வரவே முடியாது. ரெடியா? நான் ஏங்க திருப்பி வரணும், நான் நரகத்துக்கு போறேன்னு அவன் பேக்கை தூக்கிட்டு ஓடினானா. அவன் ஓடும்போது இவன் நடக்க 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 அவன் பின்னால் உள்ள பாதை வந்து அப்படியே மறைஞ்சிக்கிட்டே போதான். மறைஞ்சு மறைஞ்சு பின்னாடி போகவே முடியாது, அவன் முன்னாடி தான் போகணும். வேகமாக அந்த பாதை வழியா ஓடுனா அதே பாதை தான். போய் பார்த்தா தூரத்திலிருந்து வந்து அந்த பாதை அப்படியே இவனை நடத்திக்கிட்டே போகுது. போனா பயந்து நடுங்கிட்டானா. என்னன்னு கேட்டா அந்த லைட்டும் இல்லையா, மியூசிக் இல்லையா, எந்த சத்தமும் இல்லையா, உள்ள அந்த அலறல் சத்தம் கேக்குதான், வான பரியந்தம் அப்படியே தீ பிளம்புகள் மேலே எழும்புதான். ஹெல்லுன்னு போர்டு, அதே போர்டு தான் இருக்கும். இவன் பக்கத்துல போய் நின்றுட்டு என்ன செய்யறதுனே தெரியாம திகைத்து போய் நிற்கும் போது உள்ள இருந்து ஒரு உருவம் வந்து அவன் கையை பிடிச்சது, உள்ளவா அப்படின்னு. இவன் உடனே, என்னங்க இது, நான் வேற ஹெல்ல பார்த்தேனே, இது என்னங்க இது ஹெல்னா இது என்னங்கன்னு. அவன் சொன்னானா, அந்த கூப்பிட்டவன், ஃபர்ஸ்ட் நாங்க காமிச்ச ஹெல் வந்து விசிட்டர் காமிக்கிறது, பெர்மனண்டா தங்குறவங்களுக்கெல்லாம் இதான் ஹெல்லுன்னு சொன்னான். கதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விசிட்டர் பார்க்குற ஹெல் என்னன்னு சொன்னா உலகத்துல பார்க்கறது. உலகம் என்ன சொல்லும் தெரியுமா? இங்க பாரு, நீ போய் இயேசுவெல்லாம் நம்பிட்டு உட்காந்துட்டு பின்பற்றிட்டு போர் அடிக்கல உனக்கு, சர்ச்சுக்கு போற, வார வாரம் பைபிள் தூக்கிட்டு போற, போர் அடிக்கல. ஆமா, ஹெவன் இங்க போரிங்காக தான் இருக்கும். இங்க ஹெல் எப்படி இருக்கும்? ஆட்டம் பாட்டம் டிஸ்கோ, ஒரே ஆட்டம் தான். என்னதான் உனக்கு வேணும் சொல்லு, நீ கேட்டதும் கொடுக்கும், கேட்காததும் கொடுக்கும். அதான் உலகத்துல பார்க்கிற நரகம்.
ஆனா நித்திய நரகம் எப்படி இருக்காது. இந்த இன்பம், இந்த ஆர்ப்பாட்டம், ஆட்டம் பாட்டம், இந்த சுகபோகம்லாம் அங்க இல்லை. எப்பா உன் பாதம் என்னன்னு தெரிந்துக்கோ. இங்க கண்ணீர் தான்ப்பா. பரலோகம் வந்து இங்க கண்ணீர் தான். இயேசுவை பின்பற்றுகிறவனுக்கு சிலுவை தான். ஆனா இதுக்கு ஒரு முடிவு இருக்கு. இங்க நீ இயேசுவுக்காக பாடுபட்டால் அவரோட நீ ஆளுகை செய்யலாம். அங்க போக.